மரணத்தை பற்றி சில விஷயங்கள் படிப்பது அல்லது கேட்டு கேட்பது. இப்போ நிறைய நம்ம யூடியூப்பில் பார்க்கலாம், டிவியில் பார்க்கலாம், அல்லது எங்கேயாவது யாராவது பேசுறது, ஒரு கும்பலாக உட்காந்து பேசும்போது யாரோ இறந்ததை பற்றி ரொம்ப சொல்கிறாங்க, நமக்கு ரொம்ப வேண்டியவங்க இல்லைன்னா கூட அந்த விவரங்களை கேட்கும்போது ஏற்படக்கூடிய பயம், அல்லது படிக்கும்போது சில விஷயங்கள் அந்த மாதிரி விஷயங்களை படிக்கும்போது ஒரு சிலருக்கு அந்த மாதிரியும் ஆரம்பிக்குது. வயதாகும் போது இதை நிறைய பேர்கிட்ட நான் பார்த்துருக்கேன். ஒரு இப்போ ரிட்டையர் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அறுபது வயசும் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கும்போது சின்ன சின்ன உபாதைகள் உடம்புல வரதான் செய்யும், அந்த ஏஜுக்கு உண்டானது வரும். அப்போ பெருசாக ஒரு பயம் வந்துடும், ஐயோ நமக்கு ஏதாவது ஆயிட்டா என்ன பண்ணுறது, அந்த மாதிரியும் நான் நிறைய கவுன்சிலிங் பண்ணியிருக்கேன். அப்போ அந்த மனம் வந்து அதை எதிர்கொள்ள மறுக்குது. மரணம் என்பது எல்லாருக்குமே நிச்சயமான ஒன்று தான். இப்போ அது அறுபது வயசுக்கு மேலே தான் வரணும்னு இல்லை, இருபது வயசுலேயும் வரலாம். இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் எவ்வளோ யங் ஏஜில் எத்தனை பேர் திடீர்னு ஒரு ஹார்ட் அட்டாக்னு இறந்து போகிறாங்க. அதனால அது ஏஜ் நம்ம சொல்ல முடியாதுன்னாலும் அந்த அறுபது முடிஞ்சது, நம்ம வந்து இப்போ கொஞ்சம் வயதாகி விட்டதுங்கிற உணர்வு வரும்போது மரண பயம் அதிகமாகுது. ஸோ இந்த ஒரு மூன்று காரணங்கள் நம்ம ரொம்ப முக்கியமாக நான் அடிக்கடி பார்த்தது இந்த கவுன்சிலிங் பண்ணும்போது ஏஜ் அண்ட் ஹெல்த் கண்டிஷன்ஸ், உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த பயம் வரலாம்.